Indian2 மும்பையில் பத்திரிகையாளர் சந்திப்பு. கமலிடம் வந்து கேள்வி கேட்குறாங்க வந்து, Indian2 எப்படி வந்திருக்கு, உங்களுக்கு எப்படி திருப்தியாக இருக்கா அப்படின்னு. அவர் சொல்கிற பதில் என்னென்னா, Indian2வை தாண்டி இந்தியன் 3 மேலே தான் எனக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு ஒன்று இங்கேயும் அதை சென்னையிலும் சொல்லியிருந்தார், அங்கேயும் அதே சொல்கிறாரு. கொஞ்சம் எல்லாரும் ஆச்சரியமாக வராங்க. இதே விஷயந்தான் வந்து எஸ்ஜே சூர்யா கிட்ட ஒரு இன்டர்வியூவில் கேட்குறாங்க வந்து, எப்படி நீங்கள் கழுத்து நிறைய நகையெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு ரோல்ஸ் ராய் காரில் வந்து இறங்குறீங்க, அந்த காரில் வந்து குஜராத்னு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரோடு இருக்குது, என்னங்க அப்படின்னாங்க. இல்லை இல்லைங்க, நான் வந்து சும்மா இதில் வந்து கேமியோ தான் பண்ணியிருக்கிறேன், இதில் வந்து ஒரு சின்ன ஒரு சாம்பிள் தான், 3ல தான் வந்து அதகலம் பண்ணியிருக்கேன், அதை பாருங்க. KamalHaasanகிட்டே இன்னொரு கேள்வி கேட்குறாங்க வந்து, இங்கே அனிருத்துடைய பாட்டு சரியில்லை பாட்டு சரியில்லைன்னு அந்தளவுக்கு ரீச் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்பொழுது, நான் வந்து ராஜாவுடைய ரசிகன், இளையராஜாவுடைய ரசிகன், ரகுமானுடைய ரசிகன். நான் அனிருத்தை கொண்டு வந்த சாய்ஸ் வந்து சங்கரை சேரும்னு அங்கே தூக்கி பழிய போட்டுரும், இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, எதிர்காலத்தில் எனக்கு அனிருத்தை பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு பிட்டம் வைக்கிறார். எங்கள் விக்ரமுடைய மாபெரும் வெற்றிக்கு அனிருத்துடைய பங்கும் உண்டு. ஏன்னா உண்மையிலே பாடல் அந்த அளவுக்கு இல்லை, மூன்றாவது பாடல் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்ற ஒரு விஷயம்தான் இங்கே வந்து பேசப்படுது வந்து. இதே இன்னொரு கேள்வி கேட்குறாங்க வந்து கமல்கிட்ட வந்து, சரி ஓகே, Indian2, Indian 3, 4, 5 வருமா அப்படின்பொழுது இதுக்கு நேரடியான ஒரு பதில் KamalHaasanஉடைய அந்த புத்திசாலித்தனம்ன்ற ஒரு விஷயம் தான். உண்மையில நான் அதை ரசிக்கிறேன். சில பேர் மழுப்புவாங்கன்றாங்க, Indian2 வரப்போது, 3யும் வரப்போது, 4, 5 வருமா அப்படின்னா, இந்த Indian2க்காக நான் மேக்கப் போட்டுறதுக்கு விடியற்காலை 4 மணிக்கு எழுந்து நான் ரெடியாகி மேக்கப் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த கேள்வி முடிக்கிறார். அதனுடைய அர்த்தம் என்னன்னா 4, 5லாம் வராதுங்க. சரி, சங்கருக்கும் கமலுக்கும் முரண்பாடு இருக்கிறதா? ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒத்த சிந்தனையோடு இல்லை, ரெண்டு பேரும் ஒரு உற்சாகமான ஒரு பேட்டி கொடுக்கல, ரெண்டு பேருமே வந்து ஒரு பெரிய ப்ரொமோஷனில் ஒரு இது ஒரு என்ன சொல்கிறது, அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலை, Indian2 அந்த அளவுக்கு சரியாக வரல அப்படின்ற ஒரு பக்கம் வந்து இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் வந்து கமல் எந்த அளவுக்கு புத்திசாலியோ சங்கர் அந்த அளவுக்கு திறமைசாலி, சங்கர் எந்த அளவுக்கு புத்திசாலியோ கமல் அந்த அளவுக்கு திறமைசாலி, இவங்க ரெண்டு பேரும் ஏமாத்துறாங்க, ஜூலை 12ஆம் தேதி தெரிஞ்சு போயிடும் அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு ஒரு விஷயங்களை வந்து ஹேண்டில் பண்ணுறதுல நீ இவ்வளோ காலம் களத்தூர் கண்ணம்மாவிலிருந்து அம்மாவனையே அப்பாவனையேன்னு பாடி ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக ஒரு பதின் பருவத்திலிருந்து அதன் பிறகு சின்ன சின்ன ரோல்லாம் நடித்து இன்றைக்கி உலக நாயகனாக வந்து இந்த சினிமாவில் எவ்வளோ விஷயத்தை வடிவேலு சொன்ன மாதிரி தான் வந்து நான் காலை வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக வச்சுருக்காங்க, அவருக்கு எத்தனை ஏவுகணை, எத்தனை ராக்கெட்டு, எத்தனை பாம்பு போட்டிருப்பாங்க அப்படின்னு உண்மைதான். அது வந்து அதுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரே ஒரு சம்பவம் வந்து சில விஷயங்களை வந்து சினிமாவில் ஹேண்டில் பண்ணுறதுன்னு இல்லை, அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம்.
அபூர்வ சகோதரர்கள் படத்தினுடைய டப்பிங் வந்து ஏவிஎம் கார்டனில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த டப்பிங்க்கு வந்து இன்சார்ஜ் ஒவ்வொருத்தர் அப்பயே பிரித்து பிரித்து கமல் விடுறாரு ஒவ்வொரு அசிஸ்டண்ட்டுக்கும். அதில் ஒரு அசிஸ்டண்ட் வந்து அந்த டப்பிங் அவருடைய பொறுப்பில் படிச்சிருக்காங்க. ஒரு பேடெலாம் வச்சுருக்காரு. நாகேஷ் டப்பிங் பேசுகிறாரு. கதைப்படி பார்த்தீங்கன்னா நாகேஷை அந்த போலீஸ் KamalHaasan வந்து அந்த போலீஸ் அதிகாரி, நேர்மையான ஒருத்தர், யாருக்கும் பயப்படாத ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணும்போது என் மேலே நீ கையை வச்சிருவியா, உன் உடுப்பை கழட்டிடுவேன் அப்படின்னு வந்து நாகேஷ் வந்து ஒரு டைலாக் பேசுவார். உன் உடுப்பை கழட்டிடுவேன் என் மேலே கையை வச்சு, நான் வந்து ஒழுங்காக உங்களை வந்து வேனில் கூட்டு போகலாம், ஜீப்பில் கூட்டு போகலாம்னு நினச்சிருந்தேன். இந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்காக உன் உடுப்பை கழட்டுறோம் பாருன்ட்டு ஜெய்சங்கரையும் நாகேஷையும் வந்து வெறும் அந்த டவுசரோடு நிற்க வச்சு ரோட்டில் வந்து நடந்து கூட்டு போகிற மாதிரியான ஒரு காட்சி. இதுக்கு தான் நாகேஷ் டப்பிங் பேசணும். அப்போ டப்பிங்கில் என்ன உக்காந்து இந்த சீன் ஓவர்லப் நாங்கள் வந்து காட்சி முடிந்த பிறகு வசனத்தில் வந்து ஃபில் பண்ணுறது வந்து அது திறமசாலி. அதில் பெரிய கெட்டிக்காரர் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துருக்க டப்பிங்கில் வடிவேலுங்க. ஒரு காட்சி ஃபினிஷ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு டைலாகை போட்டு அந்த காட்சியை வேறு மாதிரி தூக்கிடுவார். அப்போ டப்பிங் பேசிகிட்டு இருக்கும்போது நாகேஷ் என்ன பண்ணுறாரு, அந்த காட்சி முடிகிறப்போ அட ஒன்றும் இல்லைப்பா, நீச்சல் குளத்தில் குளிக்கலான்னு போயிருந்தேன், அப்படியே கூட்டின்னு வந்துட்டார் இவர் அப்படின்னு ஒரு இவராக எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டை போட்டோடனே அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து தடுக்கிறார். சார் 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 இது பேப்பரில் இல்லை சார். யோ இது ரசிப்பாயா அப்படின்னு. இல்லை இல்லை சார் பேப்பரில் இது இல்லை சார். பேப்பரில் இல்லைன்னா கூட ரசிப்பாயா, இதை நீ இது பண்ணிக்கோ, நான் கமல் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் அந்த கொஞ்ச நேரம் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கார். இல்லை சார் இதை பேசக்கூடாதுன்றார். எதுக்காயா பேசக்கூடாது அப்படின்னு. நீ என்ன சினிமா அவ்வளோ கரைச்சி குடிச்சவனா நீ? இல்லை சார், உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறவர் ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி, நீங்கள் வந்து ஒரு குற்றவாளி, உங்கள் மேலே ஜனங்க வந்து கடும் பயங்கர வெறுப்பில் இருக்காங்க. அவருடைய நியாய பிரகாரம் பார்த்தீங்கன்னா அவரை நீங்கள் வந்து வெறுப்பேற்றிட்டீங்க, உங்கள் உடுப்பை கழட்டிடுவேன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அந்த நேர்மையான அதிகாரி ஆடியன்ஸ் கொதிச்சு போயிருக்கிறான். அடுத்த சீன் கட் பண்ணோன்னு உங்கள் உடுப்பெல்லாம் அவர் கழட்டிட்டாரு. இந்த நேரம் நீங்கள் காமெடி டைலாக் போட்டிங்கன்னா சரி வராது சார் அப்படின்னோடனே, எனக்கே நீ சினிமா சொல்லித்தரியா அப்படின்னு அந்த உதவி இயக்குனருக்கும் நாகேஷுக்குமான அந்த கான்வர்சேஷன் போயிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் கோபமாயிடுற நாகேஷ். அந்த சவுண்ட் இன்ஜினியர்லாம் வந்து கொஞ்ச நேரம் இதுவாகிறாங்க. இந்த அசிஸ்டன்ட் டைரக்டரை வந்து இது பண்ணுறாங்க. இப்போ எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு, அவருடைய அனுமதம் உன் வயசு, நீ பாட்டுன்னு அவருக்கு வந்து இது சொல்லிக்கிட்டு இருக்கு, நீ நியாயம் பேசுகிற. இல்லைங்க இதை வந்து கமல் சாரே இருந்தால் கூட ஒத்துக்க மாட்டார் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை வந்து நாகேஷுக்கு கொஞ்சம் கோபமாகி, நான் டப்பிங் பேச மாட்டேன் போயா கமலை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கார்டனுக்கு வெளியே வந்து உட்காந்துடுறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப கூலாக அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் வரட்டும் ரைட்டு அப்படின்ட்டு முடிவு பண்ணுறாரு. அப்போ வந்து செல்ஃபோன்லாம் கிடையாது இல்லைங்களா, லேண்ட்லைன் மூலியமாக ராஜ்கமல் ஃபிலிம்ஸுக்கு தகவல் சொல்லப்படுகிறது. அப்பொழுதைய மேனேஜர் டிஎன்எஸ் என்று அழைக்கப்படுகிற டிஎன் சுப்பிரமணியம் அவர் தான். அவர் வந்து தலையில் அடிச்சுக்கிறாராம். வந்து என்னையா சினிமா எவனோ ரோட்டில் போகிறவங்களாம் கூட்டின்னு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் உட்கார வச்சு அவனுக்கெல்லாம் டப்பிங் இன்சார்ஜாக கொடுத்து அவன்லாம் அது மாதிரி நாகேஷை வெறுப்பேற்றி இருக்கிறாயா, நாகேஸ்வரை கோச்சின்னு இருக்காரு சாரு, கமல் சாருக்கு என்ன பதில் சொல்லுவேன், என்ன ஆக போகுதுன்னு தெரில, யார் யா அந்த நபர் அப்படின்ட்டுலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் கமலஹாசனுடைய காதுக்கு போகுது. லஞ்ச் டைம் வந்தாச்சு. அந்த உதவி இயக்குனர் ஒரு மூலையில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, நாகேஷும் சாப்பிட்டுட்டு இருக்காரு. கமலுடைய கார் வந்து அப்படி வந்து வருது. வந்தவுடனே அந்த யூனிட்டே பரபரப்பாகுது. அந்த உதவி இயக்குனரை கமல் ஒன்று கையை வைப்பார், இல்லைன்னா அவரை தூக்கி அமுச்சிடுவார். நாகேஷை விட ஒரு சிறந்த ஆள் யாரும் இல்லை. கமலஹாசனே பல பேட்டியில் சொல்லியிருக்காரு, நான் வந்து பாலச்சந்தர் கூட படத்தில் அவர் படத்தில் நடிக்கும் பொழுது என்னையா இப்படி நடிக்கிற நீ வந்து இதே என் நாகேஷாக இருந்தால் எப்படி தெரியுமா பண்ணுவான் அப்படின்னு ஒரு ஆர்ட்ட சொல்லி என்ன அந்த ஆளை வந்து தலகாணி போட்டு அப்படியே அமுச்சு கொண்டுடலாமா அப்படின்ற அளவுக்குலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி வந்து நாகேஷ் மீது ஒரு பெரும் மரியாதை கொண்டவர் வந்து கமலஹாசன். இப்போ என்ன அது கார் வருது, வந்து நின்ன உடனே எல்லாரும் வந்து சைலண்டாக இருக்காங்க. நாகேஷ் அவர் பாட்டுன்னு கண்டுக்காத மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த உதவி இயக்குனர் அப்படி மெதுவாக எழுந்துக்கிறாரு. வந்துட்டார்ல, அவர் ஒன்றும் பயப்படல, உட்காருங்கன்னு சொல்லிட்டு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் பக்கத்தில் போய் உட்கார்றாரு. வந்து உட்காந்து என்ன விஷயம்னு சொல்கிறாரு. இவர் முழு விஷயத்தையும் அவர் சொல்கிறாரு. வந்து அவர் காதில் வாங்கிக்கிறாரு. ஓகே நீங்கள் சாப்பிடுங்கன்றார் அவர். எல்லா யூனிட்டும் என்னடா அது கோவப்படல சாப்பிடுங்கன்னு சொல்லி நாகேஷ் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவர் பக்கத்தில் போய் உட்கார்றாரு. அவர் டேபிளில் போய் உட்கார்றாரு. அவர் வந்து ஒரு பொரியலோ அல்லது ஒரு கூட்டோ ஒன்று அதில் அந்த இதுலேருந்து எடுத்து இவர் சாப்பிட்றாரு. சாப்பிட்ட உடனே நாகேஷிடம் சில நிமிடங்கள் அப்படியே பேசுகிறாரு. பேசி முடிச்சுட்டு நாகேஷோட முகம்லாம் கொஞ்சம் மாறுது. பேசி முடிச்சுட்டு ஒன்றுமே யாரையுமே ஒன்றும் நிமிந்தே பார்க்கல. அவர் வந்த காரில் ஏறி திரும்ப கார் வந்து ஏமி முட்டு வெளியே போகுது. கையை கழுவிட்டு எல்லாம் முடிச்ச பிறகு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கூப்பிடியா அப்படின்றது. யோ நீ சொன்னது தான் ஏன் கடைசியில் நடந்தது, பாயா டப்பிங் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி டப்பிங் பேசி முடிச்சுட்டு அந்த காட்சிக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைச்சோன்னே அந்த அந்த படத்தினுடைய சக்ஸஸ் மீட் வந்து அடையார்கேட் ஹோட்டலில் நடந்த பொழுது அப்போ நாகேஷ் வந்து கமலஹாசன்கிட்ட அந்த அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கூப்பிட்றாராம். கூப்பிட்டு இவனை எங்கேயா பிடிச்ச கமல் அப்படின்றார். ஏன் சார் எங்கேயா பிடிச்ச, பெரிய கட்டிக்காரனாக இருக்கான், என்கிட்ட பெரிய சவால் விட்டான். அந்த காட்சி முழுமையாக பார்த்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுது யாரையும் சீக்கிரமாக எடப்பட்டுறக்கூடாதுன்னு ஒரு பீர் பாட்டில் எடுத்து நீ குடின்னு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கொடுக்குறாரா. இல்லை சார் எனக்கு பழக்கம் இல்லை அப்படின்றாங்க. இல்லையா நீ குடிச்சு நாகேஷ் கொடுக்குறேன் நான். அப்புறம் கமல் சொல்கிறார், இல்லை இல்லை அவருக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது, அவர் இதுவானதுன்னு. பிற்காலத்தில் நானும் நாகேஷும் பல உலக சினிமாக்களை பேசக்கூடிய அளவுக்கு நண்பர்களாக மாறணும் அப்படின்னு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் வேறு யாரில் எழுத்தாளரும் பத்திரிகையாளரும் இயக்குனருமான ராசி அழகப்பன் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். இதுக்கு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு விஷயத்தை கமல் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காரு பாருங்க. அவருக்கு புரிஞ்சு போச்சு, அந்த சீனுடைய தன்மை புரிஞ்சு போச்சு. அவர் நினச்சிருந்தா நாகேஷ் இப்படி பேசிட்டியாயான்னு சொல்லி அங்கே கோவப்பட்டிருந்தாருன்னு வச்சுங்க, அது ஒரு கலோபரமாக மாறி இருக்கும். ஒரு நல்ல ஒரு உதவியாளரை, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரை இழந்திருப்போம். அந்த காட்சிக்கு அப்படிதான் தேவைன்ற ஒரு விஷயம் வந்து கமல் அங்கே புரிஞ்சுக்கிட்டாரு. இதுக்கு சொல்ல வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அனுபவம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா. சினிமாவை தாண்டி அந்த அனுபவம் சொல்லுவாங்க வந்து ஒரு நல்ல ஒரு நடிகருக்கு வந்து ஒரு நல்ல டைரக்டர் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா அந்த முதல் ஷாட் வைக்கும் போதே கண்டுபிடிச்சிடுவாங்க.
ஓகே, முதல் ஷாட் வைக்கும்போதே இவர் என்ன சரியான டைரக்டர் தான் இவருன்னு, இல்லை இவர் வந்து கக்கா முக்கான் டைரக்டர் தான் அப்படின்னு முடிவு பண்ணிவிடுவாங்க. அதை போல தான் வந்து இந்த இந்தியன் 2 மீது பல விமர்சனங்கள் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மக்களையும் ரசிகர்களையும் சங்கரும் கமலும் சேர்ந்து முன்கூட்டியே ஏமாற்றுகிறார்களோ என்கின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஜூலை 12 ரொம்ப தூரம் இல்லை, இது வந்துடுச்சு, பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.